மற்றவங்க என்ன நினப்பாங்கன்னு நினச்சி நினச்சி இந்த உலகத்தில் பாதி பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. நமக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை மட்டும் நம்ம துணிச்சலாக செஞ்சால் போதும். ரொம்ப நமக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளோட மனசே நம்மளை தெளிவாக வழி நடத்துமா. நம்மக்கிட்ட யார் ரொம்ப நெருக்கமாக பழகுறாங்கன்றதை பார்த்து, முக்கியமாக நெருக்கமாக பழகுறவங்க கிட்ட மட்டும் நமக்கே தெரிஞ்ச சில ரகசியங்களை அவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா பின்னாடி காலத்தில் இதுதான் நமக்கு பிரச்சனையாக வருமா. ஏன்னா அவங்க அந்த ரகசியத்தை தான் நமக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்துவாங்களாம். இதுக்கு உதாரணமாக தான் ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஒரு துறவியை பார்க்க ஒரு இளைஞன் ரொம்பவே சோகமாக போகிறான். அந்த துறவி கிட்ட போய் என்ன சொல்கிறான், என் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நெருக்கடியான இந்த காலத்தில் தான் என் தொழிலும் போச்சு, ஏகப்பட்ட நஷ்டம், வாங்கின கடனை திருப்பி தர முடியல, யாருமே மதிக்காத செல்லா காசு ஆயிட்டேன்னு சொல்லி ரொம்ப புலம்புறான். இவனை பார்த்த துறவி ரொம்ப அமைதியாக இருக்கிறாரு. சரி வா, கவலைப்படாத, உன் பிரச்சனைக்கு ஒரு மருந்து தரேன்னு சொல்கிறாரு. என்னது பண பிரச்சனைக்கு மருந்து இருக்கான்னு அந்த இளைஞன் ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறான். இப்போது ஒரு கோப்பையை எடுக்கிறாரு அந்த துறவி. அந்த கோப்பையில் தண்ணீரை எடுத்து அதில் ஒரு கைப்பிடி உப்பை போட்டு கலக்கி அதை அவன்கிட்ட கொடுத்து குடிக்க சொல்கிறாரு. அவனால் ஒரு துளி கூட அதுலேருந்து குடிக்க முடியல, கொமட்டுதுன்னு சொல்லி கீழே வச்சுட்டான். இப்போ துறவி உடனே சரி என் கூட வான்னு சொல்லி ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அவனை கூட்டிட்டு போய் அந்த குளத்துல அதே அளவு கைப்பிடி உப்பை போட்டுட்டு இந்த தண்ணீரை குடிச்சு பாருன்னு சொல்றாரு. அவனால குடிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த தண்ணீர் ரொம்ப இனிப்பா இருந்துச்சு. இப்போ அந்த துறவி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இதே அளவு உப்பை தானே கோப்பையில போட்டு கொடுத்தேன், அது உனக்கு கொமட்டுது, இது இனிக்குதுன்னு சொல்றியேன்னு சொல்றாரு. அதற்கு அந்த இளைஞன் சொல்றான், கோப்பையில இருப்பது கொஞ்சமான தண்ணீர், அதுல கைப்பிடி உப்பை போட்டா கொமட்டை தானே செய்யும், குளம் பெருசு, அதனால கொமட்டாதுன்னு சொல்றான். அதுக்கு துறவி சொல்றாரு, ஓ மனச கோப்பை மாதிரி சின்னதா வச்சுக்கிற, அப்படி வச்சுக்காம குளம் போல பெருசாக்கிக்கோ. இப்படி பண்ணாதான் வருகின்ற கவலை எல்லாமே நெருக்கடி காலத்துல உப்பு மாதிரி கரைஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில இனிமையை கொடுக்கும். இதனால நம்ம கஷ்டம் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழலான்னு சொல்றாரு. இதை கண்ணதாசன் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதோட அணைகள் எல்லாம் நிரம்பி வழியிறப்ப நம்ம விவசாயம் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லையாங்க. மழையெல்லாம் இல்லாத நேரத்தில் கிடைக்கிற கொஞ்சம் தண்ணீரை வச்சு சாமர்த்தியமாக பயன்படுத்தி விளைச்சலை எடுப்பவங்க தான் திறமையான விவசாயிகளாம். அதுபோல் நெருக்கடிகளெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நாம் சில நெறிமுறைகளை பின்பற்றினாலே போதும், நிச்சயமாக வெற்றி பெறலாம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.